ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இண்டிகா அப்படின்னா என்ன ஞாபகம் வரணும்னா தலைக்கு போடுற டை அப்படி தான் ஞாபகம் வரும். ஆனால் அந்த இண்டிகா வந்து எதில் மெயின் இன்க்ரீடியன்ஸாக வச்சு செய்கிறாங்க தெரியுமா? இந்த அவுரி இலையை வச்சு தான் செய்கிறாங்க. ஸோ இந்த இலையை நம்ம வீட்டு பக்கத்துல எல்லாம் பார்த்துருப்போம், ஆனால் கண்டுக்காம விட்டுருப்பீங்க. ஸோ இதுதான் அவுரி இலை. இதனோட பூக்கள் வந்து வயலட் கலர்ல இருக்கும். ப்ளஸ் இதனோட இலையை வந்து அரைச்சு தலைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது தலைக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களோட லிவரை கிளென்ஸ் பண்றதுக்கு ப்ளஸ் மஞ்சக்காமலை இருக்கு அப்படின்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா யூஸ் ஆகும். ஸோ இந்த இலையை பறிச்சுட்டு நீங்க நல்லா தண்ணியில கொதிக்க வச்சுட்டு அதை வந்து கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா லிவரை வந்து ரொம்ப அழகா டீடாக்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ லிவரை யாரெல்லாம் டீடாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாம் இந்த கஷாயத்தை வந்து தாராளமா எடுத்துக்கலாம். அதே போல நம்மளுடைய உடல்ல ரொம்ப முக்கியமான உறுப்பு ஸ்பிளீன். இந்த ஸ்பிளீனுடைய ரொம்ப முக்கியமான வேலை என்ன அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு தன்மையை வந்து அதிகமா வச்சுக்கிறதுக்கும் பிளஸ் நம்மளுடைய இம்யூனை வந்து கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே உதவியா இருக்கும். அதே போல இந்த ஸ்பிளீன்ல வந்து ஒரு வீக்கம் வந்துருச்சுன்னா அதை வந்து ஸ்பிளீனோமெகலின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்க்கும் வந்து இதை வந்து நீங்க கஷாயமா எடுத்துட்டு வரலாம். நம்ம எப்பவுமே நம்ம வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நிறைய மூலிகைகள்ல வந்து கஷாயம் மாதிரி வச்சு கொடுத்தோம்னா நம்மளோட பாடியை வந்து டீடாக்ஸ் பண்றது ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ உங்களுடைய தலையில வந்து இளநரை இருக்கு, இல்ல வந்து உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமா இருக்கு, உங்களோட ஹேர் வந்து கண்டிஷனரா கிடையாது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இதை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணீங்கன்னா குட்டி குட்டியா அந்த பேபி ஹேர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பேபி ஹேர் வளர்றதுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்கும். அதே போல இதனுடைய கலர் பாத்தீங்கன்னா ப்ளூ கலரா இருக்கும். ஸோ அதனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா முதல் நாள் வந்து மருதாணி இலையை அரைச்சு தலைக்கு போடுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து ரெட் கலர் மாதிரி ஒரு ஆரஞ்சு நிறத்தை கொடுக்கும். அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இலையை வந்து அரைச்சு போடுவது உங்களுக்கு பிளாக்கிஷ் கலரா கிடைக்கும். ஆனா ஜென்ரலி வந்து நீங்க எப்பவுமே வந்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி போட்டீங்கனாலுமே டெய்லியும் ரெகுலரா போட்டுட்டு இருக்கீங்க, குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா இதை அப்ளை பண்ணிட்டு வாஷ் பண்றீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் வந்து நல்லா சில்கியா இருக்கிறதுக்கு பிளஸ் வந்து ஹேர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. இதுல என்னென்ன கெமிக்கல் காம்பவுண்ட்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வந்து விட்டமின் ஏ, அதாவது ரெட்டினால், ரெட்டினாய்ட்ஸ் எல்லாமே நிறைய இதுல இருக்குங்க. ஸோ அதனால விட்டமின் ஏ நிறைய இருக்கக்கூடிய ஒரு தாவரம் தான் இது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய டிகுலிங்கிற கெமிக்கல் காம்போசிஷன் வந்து ஆன்டி கேன்சரஸா செயல்படுது. அதே போல நம்மளுக்கு லிவரை வந்து டீடாக்ஸ் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. டெய்லியும் காலையில எந்திரிச்சு கொஞ்சமா பால் எடுத்து ஒரு முப்பது எம்எல் இந்த இலையினுடைய ஜூஸ் எடுத்து பால்ல மிக்ஸ் பண்ணிட்டு குடிச்சிட்டு வந்தோம்னா உங்களுக்கு கார்டியாக், அதாவது இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதுக்கப்புறம் உங்களோட கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மண்ணீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்த காலத்துல இருந்து இதை யூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதையுமே நீங்க வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு வந்து இதை வந்து பால்ல கலந்து நீங்க குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இது ரொம்பவே ஹெல்த்தா இருக்கும். அதே போல யாரெல்லாம் ஏஜ்டா இருக்கீங்களோ அவங்க வந்து இதை வந்து ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ அவங்களுக்கு தான் நிறைய ஆர்கன்ஸ் வந்து டேமேஜ் ஆயிட்டே இருக்கும். ஸோ இது வீட்டு பக்கத்துல உங்களுக்கு இந்த செடி வந்து இருந்திருக்கு, இதுக்கு முன்னாடி தெரியல அப்படின்னா கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. ஸோ இதனுடைய காய் பாத்தீங்கன்னா குட்டி பீன்ஸ் மாதிரி, அதாவது அவரையினுடைய குட்டி வெர்ஷன் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் உங்களுக்கு கிளியரா காமிக்கிறேன் பாருங்க. மேல வந்து அப்படியே வயலட் கலர் பூ பூத்திருக்கும். இந்த இலை வந்து ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு இலை ஏழு இலை, ரெண்டு பக்கம் இந்த பக்கம் ஒரு ஆறு இலை அந்த பக்கம் ஒரு ஆறு இலை இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இதனுடைய காய் இப்படிதான் இருக்கும். ஸோ இதை வந்து டெய்லியும் வந்து நீங்க ஜூஸ் மாதிரி எடுத்து பால்ல கலந்து இதை வந்து குடிச்சிட்டு வர்றது உடலுக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இதே போல மூலிகையை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much.